இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவிற்கு முன்பாக ஜும்ஆவிலே வெள்ளிக்கிழமை அன்று இந்த சூரத்துல் கஹ்ஃப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியிருக்கிறார். எனவே அதை ஓத வேண்டும் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அதே போல யார் ஒருவர் இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஒரு வாரம் ஜும்ஆ அன்று ஜும்ஆ அன்று ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு அடுத்த வாரம் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலவிதமான சோதனைகள் பலா முசீபத்துகளை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை பாதுகாக்கின்றார். அதிலும் குறிப்பாக தஜ்ஜாலுடைய சோதனைகளை தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை பாதுகாக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரார்கள். எனவே இந்த சூரத்துல் கஹ்ஃப் ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கஹ்ஃப் சூராவிலே கஹ்ஃப் வாசிகள் குகை வாசிகளை சம்பந்தமாக ரப்புல் ஆலமீன் ஏன் குர்ஆனை பதிவு செய்கிறான்? குர்ஆனை பதிவு செய்ய வேண்டிய அளவிற்கு அவர்களுடைய அவர்களிடத்தில் என்ன ஒரு ஒரு என்ன விதமான அமல் இருந்தது என்பதை நாம் என்ன செய்யணும், இந்த இடத்திலே நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஹ்ஃப் வாசிகளை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது முன்னூறு ஆண்டுகள் நாம் அவர்களை தூங்க வைத்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகளும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். முன்னூறு ஆண்டுகள் என்று சொன்னால் அதற்கு இப்படியும் ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. முன்னூறு ஆண்டுகள் எது கிபி நாம் சொல்றோம்ல, கிபி இந்த வருடத்தை கணக்கு பண்ணன்னு சொன்னா முன்னூறு ஆண்டுகள். அதே ஹிஜ்ரியுடைய கணக்கை நாம் கணக்கு பண்ண சொன்னா, ஹிஜ்ரியுடைய ஆண்டை கணக்கு பண்ண சொன்னா முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகும். ஆனா தான் சொல்லுவாங்க, ஒருத்தவருக்கு முப்பது வயசு ஆகுதுன்னு சொன்னா அவரு பிறந்த அந்த தேதியை கணக்கு பண்ணி முப்பது வயசு ஆகுது அப்படின்னு சொன்னா ஹிஜ்ரியுடைய ஆண்டின் அடிப்படையில் அவருக்கு முப்பத்தி ஒரு வயசு. அதே ஒரு மனிதருக்கு அறுபதுன்னா அவருக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. ஹிஜ்ரியை கணக்கு பண்ணா அறுபத்தி ரெண்டு வயசு. தொண்ணூறு வயசுனா அப்படியே தொண்ணூத்தி மூணு கூட்டி கழிவு. அந்த அடிப்படையில முன்னூறு வருடங்கள் அவர்கள் தூங்கினார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அது எந்த அடிப்படையில? அந்த கிமு கிபின்ற அந்த அடிப்படையில அல்லாஹ் முன்னூறு வருஷம் அவர்களை தூங்க வச்சான். ஹிஜ்ரியுடைய அடிப்படையில முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை தூங்க வைத்திருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களை தூங்க வைப்பதற்காக வேண்டி பல ஏற்பாடுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குகையில் அல்லாஹ் செய்திருக்கிறான். எப்படி என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை தூங்குகின்ற பொழுது ஃபலரப்னா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நாம் அவர்களுடைய காதுகளை அடித்தோம் அறைந்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். காதுகளை அறைந்தோம் என்று சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஒரு மனிதன் தூங்குகின்ற பொழுது எல்லாமே என்ன செய்து செயலிழந்து போயிடும். செயலிழந்து போயினா எதுவுமே வேலை செய்யாது, கண்ணு பார்க்காது, வாய் பேசாது, எதுவும் செய்யாது. ஆனால் அல்லாஹ் காதை மட்டும் என்ன செய்யறான்னா திறந்து வச்சிருக்கான்.
அதனால தான் நமக்கு அலாரம் அடிச்சோம்னா டக்கு நம்ம என்ன செஞ்சோம் ஏஞ்சிடும். ஏதாவது ஒரு சத்தம் கேட்டோம்னா டக்குன்னு என்ன செஞ்சது ஏஞ்சிடும். அப்ப அந்த காதை அல்லாஹ் என்ன செய்யணும்னாக்கா திறந்து வச்சிருக்கானா இல்லையா? ஆனால் அந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃப் வாசிகள் அவர்கள் வந்து ரொம்ப வருஷங்கள் தூங்க வேண்டியவர்கள். அப்போ நீண்ட தூக்கத்திற்கு போகக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் காதை என்ன செய்யறான்னு சொன்னா அடைச்சு வைக்கிறான். காதை அடைக்கின்ற பொழுது அவர்கள் நீண்ட தூக்கத்திற்கு தோதுவாக இருப்பதற்காக வேண்டி ஃபதரப்னா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி, அவர்களுடைய காதுகளை நாம் அடைந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவருடைய காதுகளை நாம் மூடி மூடி இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அதனால தான் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா முன்னூறு வருஷங்கள் அவர்களால் என்ன செய்ய முடியும், தூங்க முடிந்தது. அதோடு மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்னு சொன்னா படுத்து தூங்குறோம் அல்லவா, அந்த படுத்து தூங்கும் பொழுது அந்த காது சம்பந்தமாக நாம சொல்லும் போது நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இந்த காது இருக்கு, முதல் முதலாக தாயினுடைய வயிற்றில கண்ணு, காது, மூக்கு, உயிர், அந்த ரூஹு வருகின்றதுல, அந்த ரூஹு வந்ததற்கு பின்னால் முதல் முதலாக வேலை செய்யக்கூடிய உறுப்பு எதுன்னு சொன்னா காதுதான். காது என்ன செய்யும் சொன்னா முதல் முதலாக அது பேசுவதை கேட்கும். அதற்கு பின்னால்தான் அதற்கு ஒவ்வொரு உறுப்புகள், அதனுடைய உறுப்புகள் கை ஆட்டக்கூடிய எல்லா விஷயங்களும் அதற்கு பின்னால்தான். அப்போ முதல் முதலாகவே அல்லாஹ் காதை செவியை எல்லாம் என்ன செய்யறான்னா கேட்கக்கூடிய அந்த தன்மை காதுக்கு அல்லாஹ் கொடுத்துறான். அதே போலத்தான் நம்ம மூத்தா போயிட்டாலும் கூட, ஒருத்தர் மூத்தா போயிட்டார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு மனிதரை கொண்டு போய் என்ன செய்யறாங்க, கபர்ல அடக்கம் பண்றாங்க. அடக்கம் பண்ணிட்டு ஏழு அடி கூட அவர் எடுத்து வச்சிருக்க மாட்டாரு, அல்லது நாற்பது அடி கூட வெளியே வந்திருக்க மாட்டாரு. அதற்குள்ளே அவர்களுடைய காலடி சத்தத்தை அந்த மையத்து கேட்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அந்த காது என்பது அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா, அவர் ஹயாத்திற்கு முன்பாகவே முதன் முதலாக பிறக்கின்ற பொழுதே அல்லாஹ் காதை திறந்து வைத்திருக்கிறான். அவர் மௌத்தானதற்கு பின்னாலேயும் கால காதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திறந்து வைத்திருக்கிறான். எனவே இந்த காதனுடைய விஷயத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே தான் அவர்கள் நீண்ட தூக்கத்திற்கு போவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காதை என்ன செய்கிறான்னு சொன்னா அடைத்து வைக்கின்றான். அதனால் அவர்கள் என்ன செய்யறான்னு சொன்னால் நீண்ட நேரம் அவங்க தூங்கினார். அதே போல அந்த தூங்குகின்ற பொழுது ஒரு மனுஷன் ஒரே மாதிரியே படுத்து தூங்கினான்னு வச்சுக்க, என்ன செய்யும் சொன்னா அந்த பூமி இருக்குல்ல மண்ணு, மண்ணை அப்படியே அரிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பேப்பரே இல்லை ஏதாவது ஒண்ணு தரையில போட்டு வைங்க, ரொம்ப காலமாச்சுன்னா என்ன ஆகும், அப்படியே அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா தாத்தல் யமீனி வ தாத்த ஷிமால், அவர்களுடைய உடம்பை அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படியே திருப்பி திருப்பி போடுறான்.
அப்போ அவர்கள் தூங்குகின்றார்கள், அவர்கள் தூங்குறாங்க, அவங்களுக்கே தெரியாது என்ன நடக்குதுன்னு. நம்மள மாதிரி என்ன எச்சி உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்க முடியல. அப்போ எத்தனை வருஷங்கள்லாம் அவர்கள் தூங்கணும்ல. அப்போ அத்தனை வருஷங்கள் தூங்குகின்ற பொழுது அந்த ஹீட்டு சூடு என்ன செய்யும் சொன்னா அந்த தரையை தாக்கும். அப்ப அந்த நேரத்துல அவங்க அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா கொஞ்ச காலத்திற்கு பின்னால் அல்லாஹ் அவர்களை அப்படியே திருப்புறான், திருப்பி படுப்பாங்க. கொஞ்ச காலம் ஆனதற்கு பின்னால் திரும்பவும் அவர்கள் திருப்பி படும், வலது பக்கம் இடது இப்படி என்ன செய்யலாம் மாத்தி மாத்தி படும். அவங்களுக்கே தெரியாது அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த ஏற்பாடை அவர்களுக்கு அல்லாஹ் செய்து வைத்திருக்கிறான். அதே போல இன்னும் எந்த அளவிற்கு அல்லாஹ் ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கான்னு சொன்னா சூரியனுடைய ஒளி அந்த குகையில் தாக்காது. தாக்காத வண்ணம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஏற்பாடு அல்லாஹ் இந்த இன்று ஓதி அந்த வசனங்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம்தான். அப்போ சூரியனுடைய அந்த இதா தலாஷ் அந்த சூரியனுடைய அந்த ஒளியை பிரகாசத்தை அதில் உள்ளே செலுத்தினான் என்று சொன்னால் ஒரு விதமான உஷ்ணம் ஏற்பட்டு என்ன செய்யும் சொன்னா மனிதன் எழுந்திருப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு முறை சூரியன் என்ன செய்யறான்னா திருப்பிடுவான். அதே போல திரும்ப வருகின்ற பொழுது என்ன செய்கின்றாங்க, மறைகின்ற பொழுது அந்த நேரத்திலையும் அல்லாஹ் என்ன செய்கிறான், சூரியனை திருப்புகிறான். அப்போ எந்த பகுதியிலையும் அந்த அவர்களுக்கு அந்த குகைக்குள்ளே சூரியன் படாதவாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்திருக்கிறான். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் தூங்குவதற்காக வேண்டி லேசான முறையில் தூங்குவதற்காக வேண்டி பல ஏற்பாடுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்னு சொன்னா அதுல செய்திருக்கிறான். அதே போல பார்த்தோம்னு சொன்னா கண்ணை திறந்தவர்களாக அவங்க தூங்குவாங்க. அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான்னு சொன்னா கண்ணை அப்படியே திறந்துதான் இருக்கும், கண்ணு முடிச்சுதான் இருக்கும், அப்படியே திறந்திருக்கும். அப்படி என்ன செய்வாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், திறந்திருந்தா பாக்குறோம்னு நினைக்கிறா பாக்குறோம். இப்ப இன்னைக்கு இன்னைக்கு நம்மள சில பேர் என்ன செய்யறோம்னா அந்த அப்படியே பாதி கண்ணு பாதி கண்ணு திறந்துட்டு தூங்குறாங்களா இருக்கு. ஆனா பார்க்கும்போது நமக்கு என்ன செய்யும், ஒரு விதமான ஒரு பயம் ஏற்படுதா இல்லையா? பார்க்கும்போது முழு கண்ணை திறந்துட்டு ஒரு மனுஷன் தூங்கினா ஏன் அல்லாஹ் அப்படி வச்சிருக்கான்னு சொன்னா அதுவும் அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்றான். வல மொழித்த மினுகும் ருஅபா, ஏன் நம்ம அவரை முழிக்க வச்சு இப்படி கண்ணை திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா எவனாவது ஒருத்தன் உள்ள வந்து பார்த்தான்னு சொன்னா அவன் விலகினா என்னடா டேய் தூக்கத்துல இப்படி கண்ணை திறந்துட்டு தூங்குறான் டேய் அப்படின்னு சொல்லி பயந்து ஓடி போயிடும். ருஅபா, அவன் பயத்தினால் ஓடிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய கண்ணை திறந்த நிலையில வச்சு அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூங்க வச்சிருக்கான். அதே போல அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நீண்ட நேரம் அவர்கள் என்ன செய்யறாங்க, நீண்ட காலங்களாக அல்லாஹ் அவர்களுக்கு வாசலிலே ஒரு நாயை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாப்பு வைத்திருந்தால் அந்த நாயும் தூங்கி கொண்டுதான் இருந்தது.
அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல ஏற்பாடுகள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கிறான் அவர்களுக்கு செஞ்சான். ஏன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு இந்த ஏற்பாடுகள் அல்லாஹ் செய்து கொடுத்தான்? இப்ப அந்த தூக்கம் இருக்கிறதே அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிஅமத். அல்லாஹ் ஒரு ஆயத்துல வேற வேற ஒரு ஆயத்துல சொல்லுவான், வமின் ஆயாத்திஹி மனாமுக்குமுல் லைல், இரவு நேரத்திலே உங்களுக்கு தூக்கத்தை நாம் கொடுத்திருக்கிறோம் அல்லவா, அது மிகப்பெரிய நம்முடைய அத்தாட்சி என்பதாக அல்லாஹ் சொல்றான். உலகத்திலே எல்லாம் ஜீவராசிகளும் தூங்குது. மனிதன் தூங்குகின்றான், விலங்குகள் தூங்குகின்றது, பறவைகள், அத்தனை படைப்புகளும் தூங்குகிறது, ஏன் தாவரங்கள் கூட தூங்குகின்றது. தூங்காத எந்த படைப்பும் இல்லை உலகத்துல. அல்லாஹ் அந்த மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ரூபத்தில் அவர் தூங்கி கொண்டுதான் இருக்கும். தூங்கினால்தான் அவைகளால் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா, அத்தனை ஜீவராசிகளுக்கும் தூக்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறார். இதுல அல்லாஹ்வுடைய விந்தை என்ன என்று சொன்னால், படிப்பினை என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முன்னூறு வருஷமாக ஒரு ஆளை நாம் தூங்க வச்சு, ஒரு கூட்டத்தை தூங்க வச்சு அவர்களை மீண்டும் ஹயாத்தாக நாம் எழுப்புகின்றோம். அவர்கள் முன்னூறு வருஷம் தூங்கி முடிச்சதற்கு பின்னால எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருந்து அன்றைய காலத்துல என்ன செய்யறாங்க, அந்த கடத்தெருவுக்கு போய் பார்க்கறாங்க, காசை நாணயத்தை கொடுக்குறாங்க. இது எந்த காலத்து நாணயம், ஏதோ ஒரு பல வருடங்களுக்கு பின்னால் உள்ள நாணயத்தை இப்ப கொண்டு வந்து தர்ற அப்படின்னு பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, அவர் யாருன்னு கண்டுபிடிக்கும் பொழுது அவர்கள் அப்பொழுதுதான் விளங்கிக் கொள்கின்றார்கள், நாம பல ஆண்டுகளாக நாம இங்க தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவர்கள் அவர்களுடைய இடத்துக்கு வர்றாங்க. அல்லாஹ் மீண்டும் அவர்களுக்கு அல்லாஹ் தூக்கத்தை கொடுக்கின்றான். இன்று வரை அவர்கள் தூங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ் உலகத்துல ஏழு விஷயங்கள் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கான். அதுல இந்த குகைவாசிகள் தூங்கக்கூடிய இடத்தையும் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கான். யஜூஜ் மஜூஜ் இருக்கக்கூடிய இடத்தை எல்லாம் மறைச்சு வச்சிருக்கான். தஜ்ஜால் இருக்கக்கூடிய இடத்தையும் எல்லாம் மறைச்சு வச்சிருக்கான். ஹாரூத் மாரூத்துடைய மலக்குடைய அந்த இடத்தை எல்லாம் மறைச்சு வச்சிருக்கான். ஷத்தாது கட்டி எட்டாவது சொர்க்கத்தையும் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கான். இப்படி ஏழு விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திலே மறைத்து வைத்திருக்கின்றார். அதில் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் வாசிகள் அவர்கள் எந்த இடத்துல தூங்குகின்றார்கள் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறைத்து வைத்திருக்கிறார். ஆனால் இன்று வரை அவர்கள் தூங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தூக்கத்தை அவர்களுக்கு கொடுக்கின்றான் என்று சொன்னால், அன்பிற்குரிய பெருமக்கள், அந்த தூக்க சம்பந்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூக்கம் என்பது அஹுல் மௌத் என்பதாக சொன்னார்கள். மௌத்துடைய சகோதரன் சொன்னார்கள். அதனால தான் ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், தூக்கம்னா அவருக்கு அவ்வளவு இன்பமா என்ன தெரியல, யா ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துல போய் தூங்க முடியுமா யா ரசூலுல்லாஹ் கேட்டார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது தூக்கம் என்பது அஹுல் மௌத், மௌத்துடைய சகோதரன். எனவே மௌத்துடைய சகோதரன் என்று சொன்னால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்னமே தெரியாது, தூக்கத்துல எதுவுமே தெரியல. நம்ம நைட்டு தூங்குறோம், காலையில எழுந்திருக்கோம், என்ன நடந்துச்சு, ரெண்டு மணிக்கு என்ன நடந்துச்சு, மூணு மணிக்கு என்ன நடந்துச்சு, யாருக்கா தெரியுமா? எதுவும் தெரியல. அப்போ மையத்தை போன்றுதான். எனவே மையத்துடைய சகோதரன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால சொன்னாங்க, எப்படி சொர்க்கத்துல மௌத்து என்பது கிடையாதோ மௌத்துடைய சகோதரனாகிய தூக்கமும் கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ தூக்கம் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்து, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமூகத்திற்கு, மனித சமூகத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றார். ராஹத் பெறுவதற்காக வேண்டி, ரெஸ்ட் எடுப்பதற்காக வேண்டி அதில் அவனுடைய சுபிட்சத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கின்றார். அல்லாஹ்வுடைய வல்லமையை அல்லாஹ் அதில் வைத்திருக்கிறார். முன்னூறு வருஷங்கள் தூங்கி எழுந்திருக்கின்றார்கள். அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த தூக்கத்திற்கு பின்னால் நிம்மதியும் ராஹத்தையும் ஒவ்வொரு மனிதனுக்கு அல்லாஹ் தருகின்றார். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய ஆற்றல் அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். எப்படி இறந்து போனால், மௌ மௌத்தானால் பல வருடங்களுக்கு பின்னால் நான் அவர்களை உயிரோடு எழுப்ப முடியும் என்பதற்கு நிதர்சனமான உண்மையாக வரலாறாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வரலாறை, கஹ்ஃப்வாசியுடைய வரலாறை அல்லாஹ் பதிவு செய்கிறார். அதே போல இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாவது விஷயம், ஈமானுக்காக வேண்டி அவர்கள் வெளியேறி வந்தவர்கள். கொடுங்கோல அரசன் இருந்தான். அந்த அரசன் சொன்னா, நீங்கள் எல்லாம் என்னதான் வணங்கணும்னு சொன்னான். நான் தான் உங்களுடைய ரப்பு, நீங்க தான் என்ன செய்யணும், என்ன வணங்கணும் அப்படின்னு. அப்போ அதற்கு எதிராக அவர்கள் ஏழு பேர்கள் வாலிபர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். சேர்ந்து என்ன செஞ்சாங்க, ஒரு பொழுது நான் உன்னை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, வெளியேறி சென்றார்கள். வெளியேறி செல்கின்ற பொழுதே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை தங்க வைப்பதற்காக வேண்டி அந்த குகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்பாடு செய்கிறான். அந்த குகையிலே அவர்கள் தூங்குகிறார்கள். இதில் அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு செயலை செய்கின்றார்களோ அவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, அல்லாஹ்வுடைய பொறுப்பில் அல்லாஹ் எடுத்துக்கொள்வார். அல்லாஹ்விற்காக வேண்டி அவர்கள் வந்துவிட்டால் ஒரு செயலில் நாம் ஈமானிலே, யகீனிலே, அமல்களிலே, தரத்திலே நாம் உறுதியாக ஒரு விஷயத்திலே அல்லாஹ்விற்காக வேண்டி நின்று விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு அடி நாம் ஒரு அடி நாம் எடுத்து வைத்து விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பில் அவர்களை அவர்களை ஆக்கிக் கொள்கின்றான். அந்த ஏழு பேர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் தன்னுடைய வசத்திலே ரப்பல் ஆலமீன் ஆக்கிக் கொண்டான். எனவே அந்த அரசனுடைய துன்பத்தை விட்டு, அவர்களுடைய அவர்களுடைய காவலாளிகளுடைய அத்தனை பேர்களுடைய துன்பங்களை விட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை பாதுகாக்கின்றான், இன்று வரை பாதுகாக்க பாதுகாக்கின்றான். எனவே நாமளும் ஒரு விஷயத்துல, ஈமானுடைய விஷயத்துல உறுதியாக இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக பல சோதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹ் ஒரு பொழுதும் நம்மளை என்ன செய்ய மாட்டான், கைவிட மாட்டான். நமக்கு கண்டிப்பாக அல்லாஹ் உதவி செய்வான், நமக்கு உறுதுணையாக இருப்பான் என்பது இந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃபுடைய வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு ஏற்பாடுகளும் அவனை நம்பி வந்ததற்காக வேண்டி அல்லாஹ் செய்கின்றான். எனவே நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி ஆகிவிட்டோம் என்று சொன்னால் எப்படியும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளை பாதுகாப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஈமானுடைய இரண்டு விஷயத்தை, இரண்டு படிப்பினை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கின்றான். அதை எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நல்லோ நல்லோர்களாக, சாலிமீன்களாக, முத்தகீன்களாக வாழ்வதற்குண்டான தௌஃபீக் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.